وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت.
ஹாய் உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ பார்க்க போகிறது நீங்கள் வீடியோ வந்து அதிராம்பட்டினம் அல்லத்தீஃப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சி, திருக்குர்ஆன் நிறைவு நிகழ்ச்சி. அதாவது 7 மக்தப் மதரசாக்களை, அதிராம்பட்டினத்தின் 7 மக்தப் மதரசாக்களில் பயின்று வரும் மாணவர்கள் 65 பேர் குர்ஆனை தஜ்வீதுடன் ஓதி முடித்த நிறைவு நிகழ்ச்சி அல்லத்தீஃப் பள்ளியில் நடைபெற்றது. அதில் ஏராளமான மாணவர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டார்கள். அவர்கள் குர்ஆனை நிறைவு செய்யும் அந்த கடைசி சூறாக்களின் ஓதும் அந்த தன்மை மிகவும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் மிக அருமையாக இருந்தது. முழு வீடியோவையும் கண்டு உங்கள் கருத்துக்களை பதியுங்கள்.
وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. زرتم المقابر. كلا سوف تعلمون. ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم.
إنها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. لا إله إلا الله والله أكبر ولله الحمد.
وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم.
رحلة الشتاء والصيف فليعبدوا أطعمهم من جوع وآمنهم من خوف. لا إله الحمد. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله.
وبارك على سيدنا ونبينا مولانا مرشدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة وبكل جزء من القرآن جزاء. اللهم ارزقنا بالعلف ألفة وبالباء بركة وبالتاء وبالجيم جمالا وبالحاء حكمة وبالخاء خيرا وبالذال دليلا وبالذال ذكاء وبالراء رحمة وبالزاء زكاة وبالسين السعادة وبالسين شفاء وبالصاد صدقا وبالضاد ضياء وبالتاء كرامة وبالظاء ظفرا وبالعين علما وبالغين غنى وبالفاء فلاحا وبالكاف قربة وبالكاف كراما وباللام لطفا وبالميم موعظة وبالنون نورا وبالواء وصلة وبالهاء هداية وبالياء يقينا. اللهم انفعنا بالقرآن العظيم وارفعنا بالآيات والذكر الحكيم وتقبل منا قراءتنا وتجاوز عنا ما كان في
ஒன்று சேர்த்து குர்ஆனை முழுமையாக ஹத்ம் செய்யக்கூடிய இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது. அல்லாஹ்வுடைய பெரிய உதவி, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. கடந்த 3 வருடங்களாக ஒரு 6-7 மக்தப் ஒன்றாக சேர்ந்து மஷூராக்களை செய்வதும், அதே போல இந்த குர்ஆனுடைய நிகழ்ச்சிகளை மொத்தமாக வைக்கிறதும் தொடர்ந்து செய்து கொண்டு வர்றதுல நிறைய வகையான முன்னேற்றத்தை மாணவர்கள்ட்ட பார்க்க முடியுது. அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய ஒரு பகுதியாக தான் இந்த குர்ஆனுடைய ஹத்தமுடைய நிகழ்ச்சி நடந்திருக்கு. இதுல சில மாணவர்கள் முதலாவது முறையாக குர்ஆனை முழுமையாக பார்த்து முடிச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி அதிகமான மாணவர்கள் இரண்டாவது மூன்றாவது முறைகளாக இந்த குர்ஆனை முழுமையாக தஜ்வீதோட ஒரு வருஷத்துக்கு ஒரு குர்ஆன் என்ற தர்த்தீப்ல வருஷத்துடைய ஆரம்பத்துல ஒன்னாவது அலிஃப் லாம் மீம்ல ஆரம்பிச்சு இப்போ வருஷத்துடைய கடைசியில சூரத்துல் நாஸ்ல முடிச்சு குர்ஆன் முடிச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு அல்லாஹ்வுடைய உதவியால் மிகப்பெரிய ஒத்துழைப்பு இந்த பள்ளியுடைய நிர்வாகத்திலிருந்தும் உஸ்தாத் மார்கிட்ட ஏற்பட்டுச்சு. இப்ப இந்த நிகழ்ச்சியுடைய அடுத்த ஒரு நகர்வாக நமக்கெல்லாம் குர்ஆனுடைய சிறப்பை பற்றியும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் சிறிது நேரம் உரையாற்றுவதற்காக நமது புதுப்பள்ளி ஷாதுலியா புதுப்பள்ளியுடைய தர்பியத்துல் இஸ்லாமியா மக்தபுடைய தலைமை ஆசிரியர் பொறுப்பாசிரியர் நஜ்முத்தீன் ஹஸ்ரத் அவர்கள்.
கிட்டத்தட்ட அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அதிகமானவர்கள் அவங்கள்ட்ட ஓதுனாங்க. ஏறத்தாழ 10-13 வருடங்கள் அவங்க ஊர்ல பயணிச்சாங்க. அவங்க வாங்கின சம்பளத்தை எடுத்தோம்னா மிக சொற்ப சம்பளம் குடும்பத்தோட. ஆனா நோக்கம் என்னவாயிடுச்சுன்னா மாணவர்கள் உருவாகணும். மாணவருடைய நோக்கம் என்னவாயிருச்சு? அவங்க உருவாகணும். அதுக்காக நான் என்ன தியாகம் செஞ்சாலும் பரவாயில்லை அப்படின்னு தன்னுடைய குடும்பத்தை தியாகம் செஞ்சாங்க, தன்னை தியாகம் செஞ்சாங்க, பொருளாதாரத்தை தியாகம் செஞ்சாங்க. இன்னைக்கு நாங்கெல்லாம் உருவாகி இருக்கிறோம். இன்னைக்கு நாங்கெல்லாம் உருவாகி இருக்கிறோம். இன்னைக்கு எனக்கு கீழே இருக்கக்கூடிய எத்தனையோ மாணவர்கள் இருக்கிறாங்க. எங்களோட ஆசை என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் நல்லா உருவாகலாமா? யாருமே நல்லா உருவாகலாம்? கை தூக்க பார்ப்போம். யாரெல்லாம் நல்லா உருவாகலாம்? மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். நம்ம என்ன ஆக போறோம்? நல்லா என்ன ஆக போறோம்? உருவாக போறோம். இப்ப பாருங்க, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு குர்ஆன் இருக்குது. மாஷா அல்லாஹ், குர்ஆனை ஓதுனாங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அல்லாஹ்வுடைய கலாம் ஷரீஃபை காதுல கேட்கறது இருக்கு பாருங்களேன். இது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இன்னைக்கு உலகத்துல பாவமான இசைகள், பாவமான பாட்டுகளை கேட்டுக்கொண்டிருக்கிற சமயத்துல அல்லாஹ் தாலா நம்மளை குர்ஆனை ஓத கூட்டி குர்ஆனை ஓதி அதை கேட்கக்கூடிய பாக்கியம் தந்தாண்டா அல்லாஹ்வுக்கு அதிகமாக நம்ம நன்றி செலுத்தணும். இந்த குர்ஆன் இருக்குது, இதோட முடிஞ்சிருது அல்ல. எப்படி எங்களை உருவாக்குனாங்க, நாங்க இன்னைக்கு உருவாகி இருக்கிறோம். அதே போல எங்களோட ஆசை என்ன அப்படின்னா, ஏறத்தாழ 1300 மாணவர்கள் இங்க அதிராம்பட்டினத்தில் இருக்கிறாங்க. ஆனா 2000க்கு மேற்பட்ட மாணவர்கள் வெளியில இருக்கிறாங்க. 1300 மாணவர்கள் ஓதுறாங்க, ஆனா 2000க்கு மேற்பட்ட மாணவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? வெளியில இருக்கிறாங்க. இந்த 1400 மாணவர்கள் கவனம் செய்தோம் என்றா இன்ஷா அல்லாஹ் 2000 இருக்கக்கூடிய மாணவர்கள் உள்ள வந்துருவாங்க. அதுக்கு 4 விஷயத்தை நம்ம செய்யணும். எத்தனை விஷயத்தை செய்யணும்? எத்தனை விஷயம் செய்யணும்? விளங்கல. எத்தனை விஷயம் செய்யணும்? 4 விஷயம் செய்யணும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? செய்யலாமா? முதல் விஷயம் நம்ம அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும். நம்மளை யார் பார்த்துக்கிட்டு இருக்கிறா? அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். என்னுடைய பேச்சையும் அல்லாஹ் பார்க்கிறான், என்னுடைய நான் செய்யக்கூடிய செயலையும் அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ் பார்க்கிறான் என்ற சிந்தனை எல்லா இடத்துலையும் வரணும். எங்க நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, ஸ்கூல்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அல்லாஹ் பார்க்கிறான் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்முடைய பெற்றோர்களை கண்ணியமான முறையில் நடத்தணும். இன்னைக்கு நாங்கெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னா இங்க எல்லாம் நாங்க பேசுறோம் அப்படின்னா அன்னைக்கு வடிச்ச கண்ணீர், அன்னைக்கு வடிச்ச சிந்தனை, அன்னைக்கு வடிச்ச சுஜூ செஞ்சதுதான் நான் இந்த இடத்துல நான் பேசுறேன். என்னுடைய தாயும் தகப்பனும் அழுத அழுகைகள், என்னுடைய தாயும் தகப்பனும் மன்றாடினதுதான் நான் இன்னைக்கு இருக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ பெரியவங்கள்ட்ட உள்ளத்தை தொட்டு பார்த்தா தெரியும், அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடியும். என்னுடைய உம்மா வாப்பா சரியா வளர்த்ததன் காரணமாக தான் நான் தொழுகைக்கு நான் தயாராகிறேன். என்னுடைய பார்வை பாதுகாக்கப்படுது, என்னுடைய நேரங்கள் பாதுகாக்கப்படுது, என்னுடைய தாயும் தகப்பனும் அழகானவர்களை வளர்த்ததன் காரணமாக தான் நான் இன்னைக்கு இருக்கிறேன். அப்ப ரெண்டாவது விஷயம், நம்முடைய தாய் தகப்பனை மறந்துடக்கூடாது. ரெண்டாவது விஷயம் தாய் தகப்பன். நம்மளை தாய் தகப்பன் இருக்காங்களே, எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, நம்மளை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. நீங்க எத்தனை பேர் பார்க்கிறோம், வாப்பா இல்லாம உம்மா இல்லாம கஷ்டத்துல இருக்கிறாங்க. சந்தோஷத்தை பகிர்ந்துக்க கூடிய வாப்பா இல்ல உம்மா இல்ல. ஒரு விஷயத்தை கேட்கலாம்னு ஆசைப்படுறாங்க, ஆனா வாப்பா இல்லை. அப்ப ரெண்டாவது விஷயம் வாப்பா உம்மா. மூணாவது விஷயம் மிக முக்கியமானது, நம்மளோட ஆசிரியர்கள், நம்ம கண்ணியமான ஆசிரியர்கள், அது சொல்லப்படக்கூடிய மத்த ஓதி தரக்கூடிய ஆசிரியர்கள், ஸ்கூல்ல படிக்க தரக்கூடிய ஆசிரியர்களை இவங்களை கண்ணியமான முறையில் நடக்குது. நீங்க மாஷா அல்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும். சூரத்துல் ஃபாத்திஹா ஆரம்பிச்சு சூரத்துல் நாஸ் வரைக்கும் நம்ம முடிச்சோம்டா, நம்மளுக்காக அர்ப்பணிச்ச நம்முடைய ஆசிரியர்கள் குர்ஆனை ஓதி தந்தாங்க, ஹதீஸ ஓதி தந்தாங்க, அல்லாஹ் ரசூலுடைய விஷயங்களை ஓதி தந்தாங்க அந்த ஆசிரியர்கள். இப்ப முதலாவது விஷயம் என்ன சொன்னேன்? ஒன்னாவது என்ன விளங்கல? ரெண்டாவது, மூணாவது ஆசிரியர்கள். நான்காவது மிக முக்கியமானது நம்மளோட நண்பர்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப். நீங்க பாருங்க, இங்க உட்கார்ந்துருக்கிறாங்க, இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே எங்களுடைய நண்பர்கள் தான். அது அலாவுதீன் அரசா இருக்கலாம், யூனுஸ் அஜத்தா இருக்கலாம், மூசின் அங்க மூசின் அஜத்தா இருக்கலாம், ஏன் சேக்குமர் அஜத்தா இருக்கலாம். எங்களுக்கு எல்லாருமே யாரு? எங்களுக்கு யாரு? எல்லாரும் தாஜுதீன் மௌலானா இருக்கலாம், எல்லா நண்பர்கள். இந்த நண்பர்கள் இருந்ததுனால என்னுடைய சிந்தனைகள் நல்ல சிந்தனைகள்.
உஸ்தாதாக இருக்கக்கூடிய ஷேக் உமர் ஹசரத் அவர்கள் வாழ்த்தி வருவார்.
நான் பேச வரல, கேட்க வந்தேன். கேட்க வந்த இடத்துல என்ன பேச வச்சுட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது மாணவர்களுக்காக வேண்டிய நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
இதெல்லாம் என்ன அடிப்படை?
மக்தப் அல் லத்தீஃப், மரைக்காப்பள்ளி மக்தப், ஹனீஃபள்ளி மக்தப், இந்த 7 மக்தபுடைய மாணவர்கள்ல குர்ஆனை முழுதாக ஓதி முடிக்கக்கூடிய மாணவர்களுக்கான இந்த நிகழ்ச்சி. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, இந்த மண் குர்ஆனுக்காக பொருந்திக் கொள்ளப்பட்ட ஒரு மண். அல்லாஹ் இந்த ஊருக்கும் இந்த தீனுக்குமான தொடர்பு கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு மேலாகும். அல்லாஹ் கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷமா இந்த மக்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் நபியுடைய வாழ்க்கை வழிமுறையும் எடுத்து இஸ்லாத்தினுடைய வாழ்வியலாக எடுத்து நடக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு மண்ணில் அல்லாஹ் நம்மளை பிறக்க வச்சிருக்கிறான். இந்த மண்ணிலிருந்து, இந்த மக்களிலிருந்து இன்னும் அதிகமான நலவுகள் வெளியாகும். இன்னும் இந்த பிள்ளைகள்.